வணக்கம் என் தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கும் கோவில் விழுப்புரம் மாவட்டம் பிரம்மதேசம் பிரம்மபுரீஸ்வரர் கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கோவில் கருவறை மூலஸ்தானத்தில் இருக்கும் பிரம்மபுரீஸ்வரரை கோவிலுக்கு வெளியே இருக்கும் சுற்றுச்சுவரில் உள்ள ஒரு சிறிய துவாரத்தின் வழியாகவே தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கோவில் முழுவதும் அதிகமான கல்வெட்டுக்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சோழர் கால கல்வெட்டுக்களில் இந்த இடம் மடமாக இருந்ததாகவும் துறவிகளுக்கு இங்கு உணவு அளிக்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. முதலாம் ராஜேந்திர சோழனின் இருபத்தி நான்கு ஆண்டை குறிக்கும் கல்வெட்டும் உள்ளது. அந்த கல்வெட்டில் நிலம் தானமாக கொடுத்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமில்ல, ராஜேந்திரன், முதலாம் ராஜாதிராஜன், வீர ராஜேந்திர விக்ரம சோழன், முதலாம் குலோத்துங்கன், பல்லவர்கள், சோழர்கள், பிற்கால சோழர்கள், பாண்டியர்கள், சம்புவராயர்கள், நாயக்கர்கள் இவ்வளோ பேர் இந்த கோவிலுக்கு நன்கொடைகள் கொடுத்திருக்காங்க அப்படின்றதும் இங்குள்ள கல்வெட்டுக்கள் மூலமாக நம்மளால அறிய முடியுது. கோவில் கருவறையை சுற்றியும் அர்த்த மண்டபம், முக மண்டபங்கள் உள்ளது. முக மண்டபத்தில் உள்ள இருபத்தி நான்கு தூண்களில் பசு, காகம், பாம்பு மற்றும் பஞ்சதந்திர கதைகளை சொல்லும் தூண்களும் உள்ளது. இந்த கோவிலுக்கு ராஜகோபுரங்கள் இல்லை, இருந்தாலும் மொட்டை கோபுரமே பிரம்மாண்டமாக தான் உள்ளது. இந்த கோவிலின் விமானம் செங்கற்களால் கட்டப்பட்டிருக்கு. மேலே கலசங்களும் இல்லாம தான் இருக்கு. இந்த கோவில் முழுவதும் பேரிடர்களாலும் இஸ்லாமியர்கள் படையெடுப்பினாலும் பல இடங்கள் சிதைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் பல்லவர்களால் கட்டப்பட்டிருக்கு. பின்பு சோழர்கள், சம்புவராயர்கள் என பல பேர் கட்டியிருக்காங்க. இங்க ஒரு பெரிய ஆவுடையும் இருக்கு. இந்த ஆவுடை வட்ட வடிவில் இருக்கிறதுனால இது சோழர்களின் ஆவுடையாக இருக்கலாம். இங்கு கோஷ்டத்தில் லிங்கோத்பவரை காணலாம்.
இந்த கோவில் ஆயிரம் ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த கோவில். ஆனால் இந்த கோவில் முழுவதும் மணலால் மூடப்பட்டு இருந்திருக்கு. தொண்ணூறுல தான் இந்த கோவிலை கண்டுபிடிச்சி புனரமைச்சிருக்காங்க. இந்த கோவிலை புனரமைக்கும் பொழுது பல்லவர் காலத்திய துர்க்கையின் சிலையை கண்டெடுத்திருக்காங்க. அந்த சிலையை வச்சு பார்க்கும் பொழுது இந்த கோவில் ஆயிரத்தையும் தாண்டி பழமையான கோவிலா இருக்கும் அப்படின்ட்டு வரலாற்று அறிஞர்கள் சொல்றாங்க. மேற்கு பிரகாரத்தில் இந்த இடத்துல மூன்று பீடங்கள் இருக்கு. இங்கு சுப்பிரமணியர், ஸ்ரீ வள்ளி தெய்வானை சிலைகள் இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு வரலாற்று அறிஞர்கள் கூறுகின்றனர். மீனாட்சி சுந்தரம் பிள்ளையின் மீனாட்சி கலித்தொகை, காஞ்சி சங்கராச்சாரியாரின் தெய்வத்தின் குரல், கல்கியின் பொன்னியின் செல்வன் ஆகிய நூல்களில் இந்த கோவிலை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கு கோஷ்டத்தில் பிரம்மாவையும் துர்கையையும் காணலாம். ரொம்பவே அழகா பிரம்மாண்டமா இருக்க இந்த கோவில் சிதிலமாகி பல சிலைகள் இல்லாம இருக்கிறத நினைக்கும் பொழுது ரொம்பவே வேதனைக்குரியதா இருக்கு. பெரிய தூண்களால் இங்குள்ள மண்டபம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. பிராமணர்களுக்காக கொடையாக வழங்கப்பட்ட இந்த தலம் பிரம்மதேயம் என்று அழைக்கப்பட்டு பின் காலப்போக்கில் மருவி பிரம்மதேசம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. இங்கு மேற்கு பிரகாரத்தில் நவகிரக சன்னதி உள்ளது. இந்த கோவிலுக்கு வெளியே ஒரு பெரிய மேடை இருக்கு. அந்த மேடையில தான் ராஜராஜ சோழனின் வாழ்க்கை வரலாற்றை ராஜேந்திர சோழன் நாடகமாக நடத்தி நடிச்சு காட்டியிருக்காரு. இங்குள்ள கல்வெட்டுக்களில் இந்த ஊர் எப்படி குறிப்பிடப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஜெயம் கொண்ட மண்டலத்து பனையூர் கோட்டத்து ராஜராஜ சதுர்வேத மங்கலம் என குறிப்பிடப்பட்டிருக்கு. இத்தலத்தின் இறைவியான பெரிய நாயகி அம்மன் நின்ற கோலத்தில் அபய வரத ஹஸ்தத்துடன் மேல்கரங்களில் அல்லி மற்றும் தாமரை ஏந்திய நிலையில் அழகாக காட்சி தருகின்றார். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் பேரணி என்னும் கிராமத்தின் அருகே சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் பிரம்மதேசம் என்னும் ஊரில் உள்ளது. நந்தி தேவரை தரிசனம் பண்ணிட்டு அவர் அனுமதியுடன் நம் கருவறையினுள் செல்லலாம்.
எம்பெருமான் ஈசன் சுற்று வடிவ ஆவுடையின் மீது ஆயிரம் ஆண்டுகளை கடந்த பிறகும் புதுமையாக அற்புதமாக காட்சியளிக்கின்றார். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.